இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் வேதத்தின் ஆதாரத்தை கொண்டு வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நமக்கு போதிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அவர் நம்மை கண்டித்து நடத்துகிறவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறவர் என்று சொல்லி ஐந்து காரியங்களை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் ஆறாவது காரியமாக பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. பவுலும் சீலாவும் எங்கும் திரிந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கூறி சபைகளை திடப்படுத்தி கொண்டு வந்தார்கள் என்று நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவர்கள் லிஸ்திராவுக்கும் வந்தபோது தீமோத்தேயு என்னப்பட்ட சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தீமோத்தேயை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது இவன் நற்சாட்சி பெற்றவனாய் காணப்பட்டான். பவுலும் சீலாவும் பட்டணங்கள் தோறும் பிரசங்கித்தார்கள். அப்படி அவர்கள் பட்டணந்தோறும் பிரசி பிரசங்கித்து வரும்போது அப்போஸ்தலர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மற்றும் மன்னிக்கணும் பதினாறாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போனபோது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அநேக பட்டணங்களுக்கு சென்றார்கள். ஆனால் ஆசியாவுக்கு கடந்து வந்தபோது அங்கே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டாம் என்று ஆவியானவராலே தடை பண்ணப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம், எனவே அவர்கள் மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை தடை பண்ணுகிறவர் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கிறார்களோ, அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களோடு கூட அவர் பேசுகிறவராக இருக்கிறார். அவர்களோடு கூட அவர் பேசி அநேக சபைகளை, அநேக ஆத்துமாக்களையும் சபைகளையும் உருவாக்குகிறவராக காணப்படுகிறார். இந்த பாறையின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னவர் பேதுரு என்னும் பாறையின் மீது ஆண்டவர் சபைகளை கட்டி எழுப்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அதே வேளையிலே நீங்கள் குறிப்பிட்ட இந்த தேசத்திற்கு, குறிப்பிட்ட இந்த பட்டணத்திற்கு போக வேண்டாம் என்று பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணினார், அவர்களை போக விடவில்லை என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய ஆவியானவரால் ஆளப்பட்டு நடத்தப்படுவோமே என்றால், எவர்கள் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற வசனத்தின்படியே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே ஆட்கொள்ளப்பட்டவர்கள், நிரப்பப்பட்டவர்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிறார்கள். இங்கே ஆசியாவிலே நீங்கள் வசனத்தை சொல்ல வேண்டாம், பித்தினியாவிலே நீங்கள் வசனத்தை சொல்ல வேண்டாம் என்று ஆவியானவர் தடை பண்ணினார். விசுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய ஊழியத்தின் பாதையிலே காணப்படுகிறதா? சற்று நம்மை நாம் நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை ஆண்டவர் பேசுகிறவர், ஆண்டவர் நம்மை நடத்துகிறவர், ஊழியத்தின் பாதையிலே எதை செய்ய வேண்டும் எதை செய்ய வேண்டாம் என்று கற்றுக் கொடு கற்றுக் கொடுப்பவர். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் குறைவுள்ளவர்கள், நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேட்போம். பரிசுத்தத்தோடு கூட வாஞ்சையோடு கூட கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சபை கர்த்தருக்குள் ஸ்திரப்படும். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.